அனைவருக்கும் என் அன்பார்ந்த ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறேன். ஏசப்பா கடந்த இரவு பரியந்தம் நமக்கு அயர்ந்த நித்திரையை கொடுத்து நம்முடைய படுக்கை சுற்றிலும் காவலாளியாக இருந்து எந்த விதமான கொள்ள நோயும் நம்மளை தொடாதபடி இந்த நாளையும் கூட காணும்படியான ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்த தேவனை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். வேதத்தை வாசித்து இதன் பிரகாரம், இந்த வேத வார்த்தையின் பிரகாரம் இந்நாளிலே எனக்கு உதவி செய்தருளும்படியாக வேண்டுமென்று அவரிடத்தில் நாம் ஜெபிப்போம். வேதத்தை வாசிப்போமா? நீர் உமது அடியானுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக என்று நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் எழுபத்தி ஆறாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கை நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டார். அந்த வாக்கை மீறி போகவும் மாட்டார். அவர் நமக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றவே அவருடைய கிருபை நமக்கு எப்பொழுதும் போதுமானதாய் இருக்கும். அவரின் அவர் நம்மை தேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துகிற இரட்சகராய் இருக்கிறார். அவருடைய கிருபையை நமக்கு போதுமானதாய் கொடுத்து நம் இருதயத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய தெய்வமாக நம்முடைய வாழ்க்கையிலே அவர் கடந்து வருவார். எத்தனையோ நேரங்களிலே மனவேதனையோடு துக்கத்தோடு இந்த செயல்பாடுகள் எப்படி நடைபெறும் என்று நாம் எண்ணி தவிக்கும் பொழுது, என் மகனுக்கு என் மகளுக்கு இன்னும் திருமணமாகவில்லையே, என்னுடைய பிள்ளைகளுக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே, ஒரு வீடு கட்ட வேண்டுமென்று விரும்புகிறேன், ஒரு நில அடி கூட என்னால் வாங்க முடியலையே, எப்படி நான் வாழ்வது, வாடகை வீட்டிலே இருந்து என் காலம் கடந்து விடுமோ என்று பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான யோசனைகள் நம் இருதயத்தை மனம் துவண்டு போகச் செய்யும். இவைகளையெல்லாம் நாம் வீணாக சிந்தித்து கடந்து வராதபடி இந்த வார்த்தைகளை ஏசப்பா நீங்க பாருங்க, என்னுடைய இருதயத்தின் சிந்தனைகளை நீங்க அறிந்திருக்கிறீங்க, என்னுடைய சூழ்நிலை இப்படியாய் மாறிவிட்டது, எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை வளமாக மாறும் என்று அவருடைய வார்த்தை பெயரை சொல்லி நாம் சிந்தித்து செயல் சிந்திக்கும் பொழுது அதை செயல்படுத்த வல்லவராய் இருக்கிறார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர் நம்மோடு கூட வருகிறார். நம்முடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார். நம்முடைய உபத்திரவத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். நாம் வேண்டிக் கொண்ட அத்தனை வேண்டுகோளையும் அவர் ஏற்று எனக்கு பலன் கொடுப்பார் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு அவரை நாம் நோக்கி பார்த்து நம்முடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்திக் கொள்வோம். வீணாக அந்த சந்தோஷம் நம்மளுக்கு வராதபடி இருக்காதபடி பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினாலே நித்திய காலமாக இருக்கக்கூடிய சந்தோஷம்தான் நம்மளை தேற்றுகிறதாக காணப்படும். உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக என்று சொன்ன வார்த்தை நிறைவேறவே அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவார். எத்தனையோ நாட்களாக நான் ஜெபித்து வருகிறேன், ஏசப்பாவை தான் நான் வணங்குகிறேன், ஆனால் என் வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் காணப்படலையே என்று துக்கிக்கின்றீர்களா? வேண்டாம் அந்த துக்கம். அவருடைய வார்த்தையை நாம் ஒரு பொழுதும் அலட்சியம் பண்ணி பண்ண வேண்டாம். கண்டிப்பாக நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் ஒருபொழுது வாக்கு மாறாதவர். ஆனபடியினாலே ஏசப்பா, நீர் என் வாழ்க்கையிலே இம்மட்டும் கடந்து வந்து என்னையும் என் மக்களையும் ஆசீர்வதித்து என் வீட்டை வேலியடைத்து பாதுகாத்து கொண்ட தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று அவரை நன்றி இருதயத்தோடு ஸ்தோத்திர பலி செலுத்தி வருவோம். அநேக காரியங்களை பலவிதமான விக்கிரகங்களுக்கு முன்பாக நாம் பொருத்தனை செய்து எவ்வளவோ பணத்தை செலவழித்து நாம் பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து கிட்ட நம்முடைய இருதயம் தூய்மாய் தூய்மையாய் இருந்தால் மாத்திரமே போதும். ஒரு செலவும் அவருக்கு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாது.
அவர் நம்மோடு கூட இருப்பார். நம்முடைய சிறையிருப்பை அவர் மாற்றுவார். நம்முடைய தவிப்பை அவர் ஏற்றுக்கொள்வார். நம்முடைய வேண்டுகோளுக்கு பதில் கொடுப்பார் என்ற நம்பிக்கையின் விசுவாசத்தோடு இந்த நாளை நாம் கடந்து வருவோம். இந்த நாள் மிகவும் சந்தோஷப்படக்கூடிய நாளாகவும் அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாளாகவும் மாற்றி அவருடைய கிருபை இந்நாளிலே நமக்கும் நம் குடும்பத்துக்கும் போதுமானதாயிருக்க கர்த்தர் தயவு கூறுவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.